வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் மேட்டூரில் கொளத்தூர் அப்படின்ற ஒரு ஏரியா, டேமுக்கு பேக் சைடில் இருக்கும். இது வந்து பாக்கு மரத்தோப்பு. நியர்பை 3 வருஷம் ஆச்சு. ஓரளவுக்கு நல்லா ஊக்கம் வந்திருக்கு. இனி அடுத்து ஈல்டு வர டைம். நம்ம ஃபீல்டு விசிட்டிங்காக இங்கே களப்பணிக்காக வந்திருக்கோம். டோட்டலாகவே பாக்கு வச்சுருக்காங்க. இடையில வந்து சின்னதாக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வாழை வச்சு விட்டுருந்துருக்காங்க. டோட்டலாக இது ஒரு ஏக்கருக்கு மேலே வரும். இது ஒரு 3 மாதத்தோட மரம். இனி அடுத்து இது ஈன போகுது, பாக்கு அடுத்து வரப்போகுது. அந்தளவுக்கு க்ரோத் இருக்குது இதில். காய் நிற்கிறதுக்காகவும் சொருக்கை வராமல் இருக்கிறதுக்காகவும் நல்லா அடுத்து க்ரோத் நல்லபடியாக வர்றதுக்காகவும் கருக்கள் பெருசாக இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் ஆர்கானிக் மூலியமாகவே நம்ம மருந்து, உரம், ஸ்ப்ரே எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும்.